ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சப்பாத்தி வச்சு எப்படி கொத்து பரோட்டா பண்ணணும்னு பார்க்க போகிறோம். தேவையான அளவு சப்பாத்தி எடுத்துக்கோங்க. அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பல்லாரி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். அதை நல்லா கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ தக்காளி 2 மீடியம் சைஸ் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் வதங்கி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் நம்ம தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவை அப்படின்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 2 பெரியவங்களும் 2 சின்னவங்களும் சாப்பிட்ற மாதிரி நான் அளவு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கூட கொஞ்சம் வேணும்னா அதுக்கேற்றால சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 3 முட்டை உடச்சி உள்ளே ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நல்லா கீழே அடி பிடிச்சிடாமல் கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு போதாது அப்படின்னா சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால நான் சேர்க்கலை. இப்போ நம்ம பிச்சு வச்சுருக்கிற சப்பாத்தி எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக ஒரே நேரமாக கொட்டிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அப்போ தான் நமக்கு கிண்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாம் உள்ளே போட்டதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சுவையான சப்பாத்தி கொத்து பரோட்டா ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.